எது நாம் இந்த theertha sthalam சொல்லுவோம், இது எப்படின்னா உங்கள் உடல், உங்கள் பிரபஞ்சம் உங்கள் உடல் தான். இதுக்கு மேலே ஒன்றும் உங்களுக்கு தெரியாது. இதுக்குள்ளே தான் எல்லாமே நடக்குது, உங்கள் அனுபவம். இந்த உடல் கவனித்து பார்த்தீங்கன்னா இதில் 72% வெறும் தண்ணி. தண்ணிக்கு நமக்கு ரொம்ப ஆழமான ஒரு நெருக்கம் இருக்குது. அதில் இன்னொரு 12% தரை. ஐயோ, இவ்வளோ பெரிய ஆள், இதில் வெறும் 12%? ஆமாம், எல்லாம் தண்ணி எடுத்துகிட்டா இவ்வளோ பவுடர் ஆகிடுவீங்க. ஆமாம், இன்னொரு 12% இந்த தரை, இன்னொரு 6% காற்று, இன்னொரு 4% நெருப்பு. உயிரோடு இருக்கிறீங்களா இல்லையான்னு எப்படி பார்த்துக்கிறது? இப்படி பார்த்தா சூடாக இருக்குது, என்ன இருக்குது. இப்போ ஏதோ டாக்டர் வந்துட்டாங்க, எப்படி எப்படியோ செக் பண்ணுறாங்க உங்க உயிரோடு இருக்கிறீங்களா இல்லையான்னு. முதல் காலத்தில் எல்லாமே செக் பண்ணணுன்னா இங்கே பார்ப்பாங்க, இங்கே சூடு இல்லைன்னா இங்கே மூக்கு தொட்டு பார்க்குறாங்க, இல்லைன்னா இப்படி தொப்பல் கீழே வச்சு பார்ப்பாங்க. எங்கேயும் சூடு இல்லைன்னா சத்திட்டான் தான் அர்த்தம். எல்லாம் குளிர்ச்சி ஆயிடுச்சு என்ன ஆள் போயிட்டான் தான் அர்த்தம். நெருப்பு 4% இருக்குது. இன்னொரு 6% ஆகாயம். நீங்கள் எங்கள் நல்லபடியாக வாழணுன்னா ஆகாயத்தை பற்றி நீங்கள் ஒன்றும் நினச்சிக்க தேவையில்லை. இந்த 4 இருந்தால் போதும், நல்லாவே முழுமையாக வாழிக்கலாம். உங்களுக்கு எப்போ இந்த மாதிரி இந்த ISRO மாதிரி ஆர்வம் வந்துருச்சு, பிரபஞ்சத்தில் என்ன இருக்குதுன்னு பார்க்கணுன்னு ஆர்வம் வந்துருச்சு, அப்போ தான் உங்களுக்குள்ளே இருக்கிற ஆகாயம் சாதனை பண்ண தேவை இருக்குது. இல்லைன்னா நல்லபடியாக முழுமையாக ஆன்மீக நிலையிலையும் உயர்ந்த நிலைக்கு வரணுன்னா 5 கூட வேண்டாம், 4 போதும். 4 பண்ணால் போதும். எல்லாத்துக்கும் முக்கியமாக தண்ணி 72% இருக்குது. நாம் இப்போ கூட இந்த செவ்வாய் கிரகத்தில் உயிர் நடக்க முடியுமா இல்லையான்னு நான் முதல் பார்த்தது என்ன, தண்ணி இருக்குதா இல்லையான்னு. என்ன இருக்குன்னா தண்ணி அவ்வளோ முக்கியமானதுன்னு நமக்கு தெரியும். 72% இதுலேயும் தண்ணி தான். நம்ம பூமியிலேயே 72% தண்ணியாக இருக்கிறதுனால தான் நாம் இங்கே இந்த மாதிரி இருக்கிறோம். பூமி நாம் இருக்கிற கிரகத்தில் எப்படி இருக்குதோ அதுக்கு பிரதிரூபமாக தான் நம்ம உடல் இங்கே உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த theertha sthalam என்னன்னா, எங்கெங்கே 2 ஆறு சேருதுன்னு வச்சுக்கோங்க, அங்கே ஒரு சுழல் ஏற்படுது. இதுக்கு அவர் சொன்ன மாதிரி இதுக்கு சங்கமம்னு சொல்லுவோம். இங்கே ஒரு சுழல் ஏற்படுது. மூணு வந்து சேர்ந்தால் என்ன வேறு விதமான ஒரு சுழல் ஏற்படுது. இது நாம் நீங்கள் வேணும்னா டெஸ்ட் பண்ணி பார்க்க முடியும். சும்மா 2 பைப்பு தண்ணி இப்படி விட்டுட்டு பாருங்கள், அது ஒரு விதமாக நடக்குது சக்தி. 3 பைப் விட்டுட்டு பாருங்கள், அது வேறு விதமாக நடக்குது. நான் சின்னதில் இதே உட்காந்து பார்த்தே இருப்பேன், கார்டனில் உட்காந்து. என்னடா பண்ணுற, படிக்கலையா, என்னடா பண்ணுறேன்னு படித்து தானே இருக்கிறேன். எங்கே ஒரு தண்ணி சுழல் ஏற்படுதோ, காற்று சுழல் ஏற்பட்டால் அது ஒரு மாதிரி நடக்குது. தண்ணி சுழல் எங்கே ஏற்படுதோ அங்கே ஒரு வித்தியாசமான ஒரு சக்தி ஏற்பட்டு தானாகவே அதனால மேல் நோக்கி போகிற ஒரு ஊக்கம் அதில் இருக்குது. நம்ம உடல் 72% தண்ணியாக இருக்கிறதுனால இந்த மாதிரி சுழல் இருக்கிற இடத்துல போய் நாம் இருந்தால் நாம் மேல் நோக்கி போகிறதுக்கு தானாகவே ஒரு ஊக்கம் நடக்குதுன்னு புரிஞ்சுட்டாங்க. கவனித்து புத்தகத்தில் படிக்கலை இவர், கவனித்து பார்த்தாங்க. கவனித்து பார்த்தா அனுபவத்தில் தெரியுது. இதனால் இந்த மாதிரி எங்கெங்கே நடக்குதோ இதுக்கு எல்லாமே, இந்த மாதிரி சங்கமத்துக்கு எல்லாமே பிரயாக் பேர் கொடுத்தாங்க. எங்கெங்கே இப்படி சேருதோ ஒரு சுழல் ஏற்படுதோ அது மனிதன் அவனுடைய வளர்ச்சிக்கு உபயோகப்படுத்த முடியும்னு புரிஞ்சுட்டு, அது கூட எந்தெந்த டைமில் கிரகங்கள் நம்ம பூமி சூரியனுக்கு சந்திரனுக்கு சம்மந்தப்பட்ட நிலையில் எங்கே இருக்குதோ அந்தந்த டைமில் அந்த சூழல் இருக்கிற இடத்துல போனால் என்னென்ன பயன் இருக்குதுன்னு எல்லாம் கண்டுபிடிச்சி இந்தந்த நாள் போய் குளித்தா இப்போ இப்படி ஆகும் எல்லாம் புரிஞ்சு ஏதோ அது நடந்து இதெல்லாம் theertha sthalam ஆயிடுச்சு. கும்பமேளா எல்லாம் உருவாக்குனது இதுக்காக தான்.
ஆந்திர மாநிலத்திலிருக்கும் திருப்பதிக்கு யாத்திரை மேற்கொள்ளாதவர்களும் உண்டோ எனும் வகையில் அந்த 7 மலை பல கோடிக்கணக்கான யாத்ரிகர்களை ஈர்த்து வருகிறது. இக்கோயிலின் வரலாறு கல்வெட்டுக்களில் காணப்படுகிறது. இக்கோயில் 13ஆம் நூற்றாண்டை சார்ந்தது என்றும் பல்லவர்களும் சோழர்களும் விஜயநகர சாம்ராஜ்யங்களும் இதன் புனரமைப்பிற்கு உதவின என்றும் கல்வெட்டுகள் கூறுகின்றன. விரதமிருந்து மலையேறி சென்று வழிபடும் பல தலங்களைப் பற்றி பார்த்தோம். அதைப் போலவே விரதமிருந்தும் காவடி சுமந்தும் பாலகுமாரனை ஆராதிக்கும் இன்னொரு திருத்தலம் திருச்செந்தூர். மிகப் பழமையான இந்த கோவிலை பற்றிய குறிப்புகள் புராணங்களில் காணப்படுகின்றன. புராண காலத்தில் இத்தலம் ஜெயந்திரபுரம் என அழைக்கப்பட்டது.
இவ்விடத்தில்தான் கந்தன் சூரபத்மனை வதைக்க பெரும் படையுடன் கூடினான். யுத்தத்தின் 6ஆம் நாள் சூரபத்மன் பயந்து தன்னை ஒரு மாங்கனி மரமாக உருமாற்றினான். கந்தன் அதனை வேலால் வதைக்க அது இரண்டாகப் பிளந்தது. அதில் ஒன்றை கந்தன் தனது வாகனமான மயிலாகவும் மற்றொன்றை தனது கொடியில் இருக்கும் சேவல் சின்னமாகவும் ஏற்றான் என புராணங்கள் கூறுகின்றன. யுத்தத்தில் வெற்றி பெற்ற பின் கந்தன் தன் தந்தையான சிவனை திருச்செந்தூரில் வணங்கினான். இதன் அடையாளமாகவே இன்றும் திருச்செந்தூர் கருவறையில் கந்தன் சிவனை வழிபடும் நிலையில் காட்சியளிக்கிறான். இன்றும் கந்தன் சூரனை வெற்றி கொண்ட நிகழ்வு சூரசம்ஹாரமாக வெகு விமர்சையாக திருச்செந்தூரில் கொண்டாடப்படுகிறது. இந்நாளில் பக்தர்கள் விரதமிருந்தும் காவடி சுமந்தும் பால்குடம் எடுத்தும் வருகின்றனர்.
இந்த பல விதமான யாத்திரம் பண்ணுறதுல இந்த மாதிரி அடிப்படையாக நான் மூணுன்னு வச்சுக்கலாம். இன்னும் நிறைய விதங்கள் இருக்குது. அடிப்படையாக இந்த மூணு, ஒன்று இந்த நான் மூணு பார்த்ததில் எல்லாத்துக்கும் முக்கியமானது இந்த மாதிரி அறிவுபூர்ணமாக இருக்கிற ஒரு யாத்திரா எல்லாத்துக்கும் முக்கியமானது. என்னத்துக்குன்னா, இப்போது மனிதன் இருக்கிற நிலையில் இது முக்கியமானது, மித்தது முக்கியமானது இல்லைன்னு இல்லை. ஆனால் அது ஒரு தயார் பண்ணிக்கிற மாதிரி நிலைன்னு வச்சுக்கலாம். ஒரு தீர்த்தத்தில் போய் குளிச்சுட்டு வந்தால் தயார் பண்ணிக்கிற நிலை. இப்போ நான் அந்த kumbamela, அந்த தீர்த்தம், இந்த தீர்த்தம் என்ன அந்த எல்லா பிரயாகம் நான் போயிருக்கிறேன். நான் எங்கேயும் குளிச்சதில்லை. நான் எங்கேயும் அந்த ஆறில் கீழே இறங்க மாட்டேன். ஆறில் இறங்கிறதுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கே போய் குளிக்கணும், 1000 பேர் குளிக்கணும்னு நின்று இருக்காங்க. அதில் போய் நான் குளிக்கணும்னு ஒன்று எனக்கு தேவையில்லை. என்னத்துக்குன்னா அந்த தயார் எனக்கு தேவைன்னு இல்லை. அதோடைய மகத்துவம் என்னன்னு தெரியுது. அது நமக்குள்ளேயே நாம் உருவாக்கிக்க முடியும். சுழற்சி, அந்த சுழல் நமக்குள்ளேயே இந்த சுழல் நாம் உருவாக்கிக்க முடியும். அங்கே போய் ஒன்றும் எனக்கு பண்ணுறதுக்கு இல்லை. ஆனால் எல்லாருக்கும் அப்படின்னு இல்லை. இந்த தயார் பண்ணிக்கிற தேவை மக்களுக்கு தேவை இருக்குது. ஆனால் இந்த அறிவுபூர்ணமான இந்த யாத்திரா எல்லாருக்கும் தேவை, எனக்கு கூட தேவை இருக்குது. அது என்னத்துக்குன்னா நமக்கு அப்பாற்பட்டது எவ்வளவோ இதில் இருக்குது. இது எல்லாமே நாம் கிரகிக்க முடியுமா? டைம் வேணும். ரொம்ப முடியாதுன்னு இல்லை, ரொம்ப டைம் வேணும். அந்த அளவுக்கு டைம் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஒரு முக்கு முக்கு எடுத்து வந்தாலே பிரமாதமாக இருக்குது. அடிப்படையே மாறி போகிற மாதிரி தன்மை இருக்குது.
இதனால் இந்த யாத்திரா, இது மனிதனுக்குள்ளே இருக்கிற இந்த ஆர்வம், இப்போ இருக்கிற நிலையிலேருந்து இன்னொரு நிலைக்கு வளரணுன்ற ஒரு ஆர்வம் இருக்குது. வளர்ச்சி என்ன எங்கேயோ போகணும்னு தேவையில்லை. ஆனால் மனிதன் மனத்தில் வளர்ச்சி என்ன ஒரு பாதை, எங்கேயோ போகணும்னு இருக்கிறதுனால இந்த யாத்திரான்றது விழிப்புணர்வாக நடத்துகிற ஒரு பயணம். இந்த விழிப்புணர்வாக நான் என்ற தன்மை குறைச்சிக்கணுன்றதுக்காக எப்போ நாம் ஒரு பயணத்தில் இறங்குறோமோ அப்போ அதுக்கு நாம் யாத்திரான்னு சொல்லுவோம். இதனால் இந்த யாத்திரை இதில் எல்லாத்துக்கும் முக்கியமானது kailash. இங்கே ஒருத்தருடைய அறிவில்லை, ஒருத்தருடைய ஞானம் இல்லை. இது முதல்ல ஆதியோகியே அவனுடைய அறிவு இல்லாமல் ஞானம் இல்லாமல் இங்கே சேர்த்துட்டான். ஆதியோகியுடைய ஞானம் அங்கே சேர்த்துட்டான்னா அதுக்கு மேலே ஒன்றும் ஞானம் இல்லை. ஆனால் மித்தவங்க பல விதமாக அதே விஷயம் புரிஞ்சிருக்கலாம். அடிப்படையாக அவன் சொன்னதுக்கு மேலே வேறு யாருக்கும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, உயிர் பற்றி இல்லை, பிரபஞ்சத்தை பற்றி. நீங்கள் எந்த விதமான குரு வந்தாலும், எந்த விதமான யோகி வந்தாலும், எந்த விதமான விஞ்ஞானி வந்தாலும், இப்போ இல்லை 1000 வருஷத்துக்கு அப்புறம் வந்தாலும், அவன் சொன்னதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. என்னதுக்குன்னா அடிப்படையாக எல்லாம் சொல்லி விட்டுட்டான். நாம் கொஞ்சம் வெரைட்டி சொல்லிக்கலாம், அதுக்கு மேலே பலவிதமான தன்மை நாம் பேசிக்கலாம். ஆனால் அடிப்படையான நிலையில் எல்லாமே அவனுடைய முழுமையான ஞானம், இந்த பிரபஞ்சத்துக்கு ஞானமே அங்கே சேர்த்துட்டான்.